அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஏழாம் வகுப்பு first term science key answer பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்றது, கடலூர் மாவட்டம். இரண்டுமே ம- தமிழ் வழி மற்றும் ஆங்கில வழி. Kilogram by meter cube, thirteen thousand six hundred kilogram by meter cube, two R, iron, atom, proton, all the above, both of them, pteridophytes, vector graphics. ஒரு match the following: area, plane figure, second rope, third gram by centimeter cube, fourth one measuring jar, fifth one amount of a substance. What is one light year? Light passes in a distance in one year is called one light year. Analogy: acceleration meter by second square, cholera water. அடுத்து ட்ரூ ஆர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே true. Define mol molecule. Atoms combine to form molecule for stability. அணுக்கள் மூலக்கூறுகளாக தான் என்ன பண்ணும், நிலையாக இருக்கும். டென்ட்ரில் என்பது அந்த பற்றுக்கொடியை பற்றி எதிர்க்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, why first aid is essential? To save his life and organs. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி உயிரை காப்பாற்றுவது. அடுத்து first ten C C, hundred C C, one litre and ten litre. First correct sentence பார்த்தீங்கன்னா aluminium, iron, copper and gold. Name the sub atomic particles: electron, proton and neutron. Planets. அடுத்து இருபதாவது question, complete the analogy. Electron வந்து பிளானட் வந்து எலக்ட்ரான், சி வந்து கார்பன். அதுக்கப்புறம் what are the agents of pollination? Water, air, insects and birds. இது இல்லாமல் அனிமல்ஸ் கூட எழுதிக்கலாம். What is cross pollination? அதாவது ஒரு பூவிலிருந்து மகரந்த தூள்கள் மற்றொரு மலருக்கு சென்றடைவது, வேறொரு பூவுக்கு போகிறது. அடுத்து பச்சை மக்கும் குப்பைக்கு biodegradable garbage. Tuberculosis caused by the bacteria Mycobacterium tuberculosis. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா பேனியன் ட்ரீ ப்ராப் ப்ராப் ரூட்ஸ், சாரி, தூண் வேர்கள். அடுத்து நெப்பந்தஸ் வந்து லீஃபோடைய மாடிஃபிகேஷன். ஈகோனியா, அதாவது ஆகாய தாமரை வந்து ஸ்டோலன், ஸ்டோலன் வந்து subaerial stem. What is atomic number? Number of protons or electron is known as atomic number. Name some of the derived quantities, area and volume. What is density of gold? nineteen thousand three hundred kilogram by meter cube. Define astronomical unit. பார்த்தீங்கன்னா average distance between earth and sun is known as astronomical unit. அடுத்து இந்த டீட்டெயிலாம் பார்த்துங்க.
இன்றைக்கி அடுத்து நம்ம ஏழாம் வகுப்பு முதல் பருவ அறிவியல் விடை குறிப்பை பார்க்கலாம். ஒன்று கிலோகிராம் பை மீட்டர் கியூப், ரெண்டு பதிமூணாயிரத்தி அறநூறு கிலோகிராம் பை மீட்டர் கியூப், மூணு டூ ஆர், நாலு இரும்பு, அஞ்சு அணு, ஆறு புரோட்டான், ஏழு மேற்கூறிய அனைத்தும், எட்டு இவை இரண்டும், ஒன்பது பற்குழிகள், பத்து வெக்டர் வரைகலை. பொறுத்துக்கு பார்த்தீங்கன்னா பரப்பு தளவடிவ பொருள், ரெண்டாவது கயிறு, மூணாவது கிராம் பை சென்டிமீட்டர் கியூப், நாலாவது அளவீடு முகவை, அஞ்சாவது பொருளின் அளவு. ஒளியாண்டு என்றால் ஒளியாண்டு ஒரு ஆண்டில் கடக்கும் தொலைவு ஒளியாண்டு எனப்படும். அடுத்து முடுக்கம் மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். காலரா நீரின் மூலம் பரவக்கூடிய நோய். சரியா தவறா? ரெண்டுமே சரி. மூலக்கூறு வரையறு. ஒரு அணுவானது மற்றொரு அணுவுடன் சேர்ந்து நிலையான அமைப்பை பெறுவது. பற்று கம்பிகள் சாரி முதலுதவியின் அவசியம் ஏன்? உயிர் பாதுகாப்பு மற்றும் உறப்பு பா உறுப்புகளை பாதுகாப்பது. அடுத்து வரிசைப்படுத்துக. Ten C C, hundred C C, one litre and ten litre. வரிசைப்படுத்துக பார்த்தீங்கன்னா அடுத்து அலுமினியம், இரும்பு, தாமிரம் அண்டு தங்கம். அணுவின் அடிப்படை துகள்கள் எலக்ட்ரான், புரோட்டான் அண்டு நியூட்ரான். அதுக்கு அடுத்தது கோள்கள் வந்து எலக்ட்ரான், சி வந்து கார்பன். மகரந்த சேர்க்கைக்கு உதவும் காரணிகள் காற்று, நீர், பூச்சி, பறவைகள். அயல் மகரந்த சேர்க்கை என்றால் என்ன? ஒரு பூவில் மகரந்த மற்றொரு பூவில் சூலகமுடியை சென்றடைவது. அடுத்து நான் பச்சை நிறத்தில் குப்பைகளோடு இருக்கக்கூடிய பெட்டி நான் யார்? மக்கும் குப்பை. அடுத்து காசநோய் என்பது மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் என்ற பாக்டீரியால் ஏற்படுகிறது. ராஸ்டர் வரைகலை படங்கள் என்னென்ன? படப்புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்குவது. அடுத்து ஆலமரம் தூண்வேர்கள், நெப்பந்தஸ் கொல்லிகள், ஓடு வெங்காய தாமரை ஓடு தண்டு, ஸ்டோலன் தரையொட்டிய தண்டு. அணியன் என்றால் என்ன? ஒரு அணுவில் உள்ள எலக்ட்ரான்கள் அல்லது புரோட்டான்கள் எண்ணிக்கையே அணியன் எனப்படும். ஒரு சில வழி அளவுகள் பரப்பளவு, கன அளவு. தங்கத்தின் அடர்த்தி பத்தொன்பதாயிரத்தி முந்நூறு கிலோகிராம் பை மீட்டர் கியூப். ஒரு வானியல் அலகு வரையறு. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலுள்ள சராசரி தொலைவு ஒரு வானியல் அளவு எனப்படும். அடுத்து இந்த டீட்டெயிலாம் பார்த்துங்க. பல்வேறு வகையான இயக்கங்கள், தச்சுவச்சு இயக்கம், நேர்கோட்டு இயக்கம், வட்ட இயக்கம், ஒழுங்கற்ற இயக்கம். இப்போ அணுவுடைய படம் வரைஞ்சி அதனுடைய துகள்களை எழுதணும். அதுமாதிரி உலோகம் அலோகம் வேறுபடுத்துக. மூன்று தொற்று நோய்கள், காலரா, காசநோய், இதை பற்றி எழுதிருக்கணும். இது போன்ற வினாத்தாளை விடை குறிப்பையும் பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.